ஹலோ, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாமா? ராகி கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பவுலில் ரெண்டரை ஸ்பூன் ராகி பவுட்ரு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ஒரு திக் பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திக்காக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அகலமான பாத்திரத்தில் இந்த மிக்ஸ் பண்ணியிருக்கிறத ஆட் பண்ணிவிட்டு இனி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நல்லா அலசி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அந்தளவு ஊற்றிக்கலாம். நான் என்டையராக இந்த சின்ன செம்பு தண்ணி ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இதை அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இருக்க கலரை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஹீட் வேக வேக நல்லா நுர கட்டி மேலே வரும். ஸோ கரண்டி வச்சு அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்ல கலர் சேஞ்ச் ஆகி கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கெட்டியாகும். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கப்ப கொஞ்சம் நேரத்தில் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, அந்த கொஞ்சம் கெட்டியாகவும் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். நல்லா வந்து ஜெல்லியாட்ட கெட்டியாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கேர்டும் தேவையான சின்ன வெங்காயம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், நமக்கு டேஸ்டியான ராகி கூழ் ரெடி. இந்த ராகியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, ஃபைபர் இருக்குது, வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி காரமாக வேண்டாம், உங்களுக்கு வந்து ஸ்வீட்டாக வேணும்னா உப்பு போடாமல் நல்ல இந்த ராகி கூழ் ரெடியானதுக்கப்புறம் கரும்பு சக்கரை மிக்ஸ் பண்ணி கூட ட்ரை பண்ணலாம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.